ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு மருந்து குழம்பு வச்சிடலாம் வாங்க. அதுக்கு என்னெல்லாம் வேணும், எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த குழம்பு வந்து உடம்பு வலி, ஜுரம், தலைவலி, சளி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாவே கேட்கும். குழந்தை பெற்றவங்களுக்கும் வந்து சாப்பிட்லாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மருந்து குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். குழந்தை பெற்றவங்களுக்குன்னு பார்க்கும்போது நாட்டு மருந்து கல்லில் மருந்து சாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் வந்து நாட்டு மருந்து கல்லில் போய் வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு எளிமையாக வந்து வச்சு கொடுக்க கொடுக்குற குழம்பு தாங்க இது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி செய்யலாம், என்னெல்லாம் சேர்க்கலான்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதுக்கு நான் வந்து குறுமிளகு வந்து ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக வந்து ஒரு எலுமிச்சப்பழம் சைஸில் வந்து கொஞ்சமாக புளி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு. அப்புறம் வந்து இதுக்கு முக்கியமானது வந்து இது வந்து சுக்கு குழம்புங்க. சுக்கு மிளகு போட்ட மருந்து குழம்பு. சுக்கு நல்லா வந்து ஒரு துண்டு சுக்கு எடுத்துங்க. நல்லா மாவு சுக்காக வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து ரவ விரலி மஞ்சள். இது வந்து பவுட்ரு நீங்கள் ஒரிஜினல், அதாவது பாக்கெட் யூஸ் பண்ணாதீங்க. விரலி மஞ்சள் வந்து பாக்கெட் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அரைச்சி இந்த மாதிரி மஞ்சள் வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வந்து ஒரு நல்லா வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மஞ்சள் வாங்கி மஞ்சளையும் சுக்கியும் முதல்ல இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நான் வந்து சுக்கியும் மஞ்சளையும் வந்து ஒரு இடிக்கல்லில் இடிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து சுக்கையும் மஞ்சளையும் நல்லா வந்து தட்டி வச்சுட்டேங்க. சும்மா ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சே வறுத்துடலாம். இப்போ கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிப்போம். இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். மிளகு, மஞ்சள், சீரகம், வெந்தயம், சுக்கு, கடுகு எல்லாத்தையும் வறுத்துடலாம். தீயை வந்து குறைச்சி வச்சே செய்யுங்க, ரொம்ப வந்து ஐயில் வைக்காதீங்க. இதுலேயே வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. சுக்கு குழம்புல வந்து ஏன் அவ்வளோ கருவேப்பிலை சேர்க்குறேன்னு கேட்பீங்க. இது மருந்து குழம்பு. கருவேப்பிலையும் வந்து நிறைய சேர்த்து சாப்பிடும்போது வயிறு வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது வயிற்று பொறுமலுக்கு தான் வந்து இந்த சுக்கு மிளகெல்லாம் யூஸ் பண்ணுறோம். வயிறு ரொம்ப ட்ரபிளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலையும் அதிகமாக சேர்த்து செய்யும்போது வயிறு க்ளீன் ஆகும். நல்லா வறுப்படட்டும், வாசம் வரும். அதுக்குள்ளே புளியை ஊற வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க.
நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிடலாம். அதுக்குள்ளே இந்த புளியை வந்து நல்லா வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணியாகவே. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி, அதாவது வந்து ஒரு ரெண்டரை மூணு டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் கரைச்சி தன் தண்ணியாகவே எடுத்துக்கிட்டேன். ரொம்ப திக்காக இல்லை. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா துருவி பவுட்ரு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைக்கும்போது நல்லா வந்து நைஸாக அரைப்படுங்க. பாருங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் அரை அரை ஸ்பூன் போட்டுப்போம். கொஞ்சமாக சீரகம் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு தக்காளி பழம், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் பூண்டு உரிச்சோம்னா இந்த அளவுக்கு வரும். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து உடம்பு வலிக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த மாதிரி செய்யறது. இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம பெருங்காயம் போட்டுப்போம். பெருங்காய பவுடர் நல்லா வதக்கி விட்டுருங்க. கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டுக்கலாம் அதுலேயே உருவி. இதில் வந்து கொஞ்சம் சும்மா ஃப்ளேவருக்கு தாங்க போடுறேன். அதில் வறுத்து அரைச்சி ஊற்றும் போது அது யாரும் எடுத்து கீழே போட மாட்டாங்க, குழம்போட கலந்துரும். நீங்கள் வந்து உடம்பு சரியில்லைனா தான் அப்படி சாப்பிடணும் இல்லைங்க. கண்டிப்பாக வந்து அந்த காலத்தில் எங்கள் அம்மா பாட்டிலாம் வந்து கம்பல்சரி வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமை ஆச்சுன்னா அது ஒரு கிழமை ஒதுக்கிப்பாங்க. சனிக்கிழமைனா மருந்து குழம்பு வைப்பாங்கங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு மருந்து குழம்பு வச்சு கொடுத்தாங்கன்னா உடம்புக்கு அவ்வளோவே நல்லா இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது சாம்பார் வெங்காயத்தை போட்டுடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டதுனால தாங்க ஆஸ்பத்திரிக்கு போகாமல் வியாதி இல்லாமல் வாழ்ந்தோம். இப்போ எல்லாத்துக்குமே ஆஸ்பத்திரிக்கு ஓட வேண்டியதாக இருக்குது. பிபி சுகர்னு ஆயிரத்தி எட்டு வியாதி. இப்படிலாம் சாப்பிட்டாதாங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்களா, அது வந்து வெறும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும், ரொம்ப போட தேவையில்லை. மிளகு சுக்கு காரமே போதும். அந்த எண்ணெயில் போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். இதுவுமே சேர்த்து நல்லா வதங்கட்டும்.
இப்போ இந்த பேஸ்ட் அரைச்ச அதே ஜார்லேயே இந்த தக்காளியை போட்டு நல்லா வந்து நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுங்க. முழுசாக வதக்கும் போது அந்த அளவுக்கு வதங்காது, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் இதிலே ஊற்றிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி ஊற்றிக்குங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த புளி எடுத்து இதில் ஊற்றிடலாம். கரைச்ச புளியை வந்து தண்ணியாக தான் இருக்குது, இதிலே ஊற்றிடுவோம். நல்லா கலக்கி விட்டுருங்க. உப்பு போட்டுடலாம் தேவையான அளவு. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா ஃபஸ்ட்டு மொதல் கொதிக்கிட்டோம். ஒரு கொதி வந்த பிறகு தட்டை போட்டு மூடிட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சிடலாம். நான் கொதி வந்தோடனே காட்டுறேன். கொதி வந்துருச்சா பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா வந்து தட்டு வந்து கேப் இல்லாத தட்டாக பார்த்து மூடிக்குங்க. நல்லா மூடிட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு அப்படியே நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷங்கிட்ட நல்லா வந்து சிம்மில் வந்து குறை கொதிக்கிட்டோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. நான் இந்த தட்டு எடுத்துடுறேன். கேப்பு தெரியுது, கேப் இல்லாத தட்டாக இருக்கணும். நல்லா வந்து கொதிக்கிட்டோம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். பத்து நிமிஷமாக கொதிக்குது. குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். அவ்வளோதான், எவ்வளோ கட்டியாயிடுச்சு பாருங்க. பாருங்க, திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. குழம்பு உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க உண்மையாலுமே. மருந்து குழம்பு மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குழம்புல சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாகவே இருக்குங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சட்டின்றதுனால அப்படியே கொஞ்ச நேரம் கொதிச்சிட்ருக்கோம். இதே ஸ்டைலில் வைங்க. குழம்பு மருந்து குழம்புனே யாருன்னா சொன்னால் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பக்குவமாக வைக்கிற முறை இதுதான். இது எங்கள் பாட்டி வந்து இப்படி தாங்க வைப்பாங்க. அம்மா பாட்டிலாம் இப்படி தான் வைப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மருந்து குழம்பை பொறுத்தவரைலாம் கரெக்டாக அளவோடு போட்டிங்கன்னா எல்லாமே வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். அளவு இல்லாமல் கச்சா முச்சான்னு வந்து வாரி போட்டு நம்ம செய்யும்போது அந்த டேஸ்ட் வரவே வராது, சாப்பிடவும் மாட்டாங்க. ஜுரம் அடித்தவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லது. உடம்பு வலிக்கெலாம் நல்லாவே கேட்கும்.
வைரஸ் ஜுரம்லாம் வந்து பயங்கரமாக இப்போ உடம்பெல்லாம் பயங்கரமாக வலிக்கும் பாருங்கள். அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக ஊற்றி பட்டும் படாமல் கொடுக்கலாம், தாராளமாக சாப்பிட்லாம். உடம்பு வலிக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.